கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து. பிரியமானவர்களே, நீங்கள் வேதத்தில் வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டு விட்டார்கள். சபையாரும் தேவனுடைய பிள்ளைகளும் சேர்ந்து ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தருடைய தூதன் ராத்திரியில சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து விட்டு விட்டார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா சிறைச்சாலையின் கதவுகளை கர்த்தர் உடைப்பார். சிறை பிடித்து வைத்திருக்கிற சத்துருடைய வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்குவார். உங்க வாழ்க்கையில ஜெபம் ரொம்ப முக்கியம். ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஜெபமே ஜெயம். ஜெபம் தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நீங்க நல்லா விழித்திருந்து ஜெபிங்க. நீங்க ஜெபிக்க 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 பிசாசுடைய கட்டுகள் உடைக்கப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சோடனே கர்த்தருடைய தூதன் அந்த சிறைச்சாலையில இறங்கி கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து விட்டு விட்டார்கள் என்று சொல்லி வசனத்துல வாசிக்கிறோம். உங்க வாழ்க்கையில் ஒரு தேவ தூதன் இறங்குவார், அற்புதங்களை செய்வார், கட்டுகளை உடைப்பார், விடுதலை காணும்படி கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இன்று ராத்திரியில இந்த பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ள இறங்குங்க ஆண்டவரே. கட்டுகளை உடைங்க, நுகங்களை முறியடிங்க, பிசாசுடைய வல்லமைகளை அழித்து போடுங்க. ராக்காலாமா துட்டாந்தாலாமா சியா. ஒரு பெரிய ஜெயம் உண்டாகட்டும், அற்புதம் நடக்கட்டும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இருக்கிற எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும், அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் திறக்கப்படட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதியும் பொறுப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.